Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான செக்டார் அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது ஃபார்மஸ்டிக்கல் அண்ட் பயோடெக்னாலஜி. இவனோட நம்பர் நம்பர் ஆஃப் கம்பெனிஸ் வந்து இரநூறு கிட்டக்க இருக்கு. தென் செக்டார் ஸ்கோர்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க ஹை ஸ்கோர் வச்சிருக்கிறாங்க, ஐம்பத்தி அஞ்சு. எபோவ் ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஃபைவ் மேலே வந்துருச்சுனாலே நமக்கு வந்து நல்ல ஸ்கோர் தான். ஸோ வந்து ஃபிஃப்டி ஃபைவ் வச்சிருக்கிறா, நல்ல ஸ்கோர் தான். அதே சமயத்தில் இந்த ஸ்கோர் எல்லாமே வந்து மாறுதலுக்கு உட்பட்டது அப்படிங்கிறதுனால டேட்டை நம்ம பார்க்கணும். மார்ச் இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு இந்த ஸ்கோர் நல்ல ஸ்கோராக எடுத்திருக்கிறாங்கிறத புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். அப்போ இந்த செக்டார் வந்து இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் வெயிட்டாக மூவ் ஆகுது, வெயிட்டாக இருக்குது அப்படிங்கிறது, வெயிட்டாக மூவ் ஆகுதுங்கிறத காட்டிலும் வெயிட்டாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ இவனுடைய வேல்யூவேஷன் பார்ப்போம். பிஇ முப்பத்தி ஒம்பது, நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன். அதே மாதிரி பிபி எட்டு புள்ளி ஜீரோ அஞ்சு இருக்கு, இதுவும் நமக்கு எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன். அதே சமயத்துல சப் ஏற்கனவே அவன் வந்து குரோத் வந்து அஞ்சு புள்ளி நாலு பர்சன்ட் ரெக்கார்ட் பண்ணியிருக்கிறான். அப்ப சப்சிக்வெண்டா இது குரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கக்கூடிய கம்பெனியா அப்படிங்கிறதையும் பார்க்கணும். ஏன்னா P E over value expensive valuation, P B and P E expensive valuation. ஆனா செக்டார் வந்து குரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கக்கூடிய குரோத்தா இருக்கு. இதே இடத்துல இங்க நெகட்டிவா இருந்தது அப்படின்னு சொன்னாக்க செக்டார் கீழே டவுன்ஃபால் ஆகுதோ அப்படின்னு யோசிக்கலாம். ஆனா இங்க பாசிட்டிவாவும் இருக்கு, ஃபைவ் பர்சன்ட்ங்கிறது சிக்னிஃபிகண்டாகவும் இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். சப்சிக்வெண்டா என்னதான் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனா இருந்தா கூட சப்சிக்வெண்டா குரோத்துக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு அப்படிங்கிறத புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். தென் சப்சிக்வெண்டா இவனுடைய ரிட்டர்ன் நம்ம பார்க்கும்போது ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி பதினாறு புள்ளி எண்பத்தி ஆறாவும், கேபிட்டல் எம்ப்ளாய்டு இருபதாவும், ரிட்டர்ன் ஆன் அசெட் பதினொன்று புள்ளி அறுபத்தி மூணாவும் இருக்கு. ஸோ இப்போ ரிட்டர்னும் வந்து மாடரேட்லி ஹையா இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அப்போ இங்க வந்து மாடரேட்லி ஹையாவும் இருக்கு, அதே சமயத்தில் குரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. ஆனாலும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். அதனால ஒரு மார்ஜினலா இது கொஞ்சம் ஒரு அட்வான்டேஜ் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இல்ல பிஇ அண்ட் பிபி இதோட குரோத்தை கம்பேர் பண்ணும்போது இதெல்லாம் ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லிட்டு மேலே ஏத்தி விட போறாங்களாங்கிறத ஒவ்வொரு குவார்டர்லையும் நம்ம இதே மாதிரி அனலைஸ் பண்ணும்போது நமக்கு நல்லா இருக்கும். இப்ப இவனோட இதை பார்ப்போம். நெட் ப்ராஃபிட் எப்படி எடுத்திருக்கிறான், ப்ராஃபிட்டபிலிட்டியை நம்ம பார்க்கும்போது ஆனுவலா இயர் ஆன் இயர் இருபத்தாறு பர்சன்ட் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு கொடுத்துருக்கான். ஸோ இப்போ இது வந்து ஒரு நல்ல சிக்னிஃபிகண்டான மூமெண்ட். அதே சமயத்துல குவார்டர்லியில இயர் ஆன் இயர் தேர்ட் குவார்டருக்கு இயர் ஆன் இயர் இருபது பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி தேர்ட் குவார்டர் மாத்திரமே இயர் ஆன் இயர் இருபது பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அப்ப போன வருஷம் ஆனுவலைஸ்டா இருபத்தி ஆறு பர்சன்ட் எடுத்தா அது இங்க ஒரே குவார்டர்ல இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனா கியூ டு கியூ கம்பேர் பண்ணும்போது இது புள்ளி இருபத்தோரு பர்சன்ட் கம்மியா இருக்கு. அப்ப போன குவார்டர்ல இதை காட்டிலும் கூட எடுத்திருக்கிறாங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். அப்ப ப்ராஃபிட்டபிலிட்டியும் இப்ப இருக்கக்கூடிய கண்டிஷன்ஸ்ல போன வருஷம் ஓவராலா என்ன எடுத்தானோ அதை மேட்ச் பண்ணி இப்ப கொண்டு வந்திருக்கிறாங்க, செக்டார்ல மூவ்மெண்ட் இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம்.
தென் ரெவென்யூ நம்ம பார்க்கும்போது குவார்டர்லியில இயர் ஆன் இயர் ஒம்பது புள்ளி தொண்ணூற்றி ஏழு பர்சன்ட் ஆகும். Revenue growth Q to Q compare பண்ணும்போது புள்ளி எழுபத்தி ஒம்பது பர்சன்ட் ஆகும். ரெவென்யூ ஆனுவலைஸ்டா இயர் ஆன் இயர் பதினொன்று புள்ளி எண்பத்தி ஏழு பர்சன்ட் ஆகும். Average revenue quarterly year on year ஒம்பது புள்ளி ஆறு பர்சன்ட் ஆகும் இருக்கு. அப்ப ஆனுவல் க்ரோத்து பதினோரு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு ரெவென்யூல. அதே மாதிரி revenue growth year on year compare பண்ணும்போது ஒம்பது புள்ளி அறுபத்தி ஆறு பர்சன்ட் இருக்கு. கியூ டு கியூ எழுபத்தி ஒன்பது பர்சன்ட் இருக்கு. அப்ப ரெவென்யூ பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. நெட் ப்ராஃபிட்னு வரும்போது வேறு சில எக்ஸ்பென்சஸ்னால கொஞ்சம் ப்ராஃபிட் கம்மியாக இருந்திருக்கலாம். ஆனால் இங்கே நமக்கு பார்க்கும்போது நெட் ப்ராஃபிட் ப்ராஃபிட்டபிலிட்டியும் ஹையாக தான் இருந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். இப்போ நம்ம நெக்ஸ்ட் வந்து டென் இயர்ஸ்ல என்ன மூவ்மெண்ட் இருந்திருக்கு அப்படின்னு நம்ம பார்க்குறோம். டென் இயர்ஸுக்கு நம்ம அப்பையிலேருந்து இப்போ வரைக்கும், இப்போ இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் இருக்குனாக்க டென் இயர்ஸ் பேக் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மார்ச் அதோட இது பிரகாரம் பார்த்தோம்னாக்க இரநூத்தி தொண்ணூறு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனா அதுவே ரீசெண்ட் ஃபைவ் இயர்ஸ்ல முன்னூத்தி முப்பத்தி ரெண்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆனது டபால்னு கடைசி த்ரீ இயர்ஸ்ல அப்படியே கீழே இருந்திருக்கு. இப்ப நம்ம இந்த இடத்துல ஒரு சின்ன ஒரு இது பார்க்கலாம். டென் இயர்ஸ்க்கு முன்னாடினா ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு முன்னாடி பெரிய ஒரு சேஞ்சஸ் எதுவும் இல்லை. ஆனா ரெண்டாயிரத்தி இருபதை ஒட்டி பார்க்கும்போது கொரோனாவோட ட்ரீட்மெண்ட்டு அதோடைய இம்பார்ட்டன்ஸ், ஹாஸ்பிட்டல் ஹெல்த் கேரோடைய இம்பார்ட்டன்ஸ்னு வரும்போது இந்த இடத்துல பூஸ்ட் ஆனது அப்படியே த்ரீ இயர்ஸ்ல அந்த அலைகள் குறைஞ்ச உடனே அது நமக்கு சொசைட்டி நார்மலைஸ் ஆன உடனே என்னுடைய ப்ராஃபிட் த்ரீ இயர்ஸ்ல ரொம்ப அப்படியே கம்மியாயிடுச்சு, ஒன் தேர்டு தான் வந்திருக்கு. திருப்பி இப்ப நார்மலைஸ் ஆகுது டிமாண்ட் வந்து நான் எக்ஸ் எக்ஸீடா போயிட்டு இருந்த ஓவர் டிமாண்டுங்கிறது நார்மலைஸ் ஆகி டூ இயர்ஸ்ல நூத்தி பதினாலு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. எதுக்கு நூத்தி நாலு பதினாலு பர்சன்ட் அப்படின்னு சொன்னா தொண்ணூத்தி எட்டுக்கு நூத்தி பதினாலு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னா இன்னும் ஒரு தொண்ணூத்தி எட்டு வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படின்னு வச்சுக்கலாம். தொண்ணூத்தி எட்டோ ஒரு நூறோ அப்படிங்கிற ஒரு ஒரு குத்துமதிப்பான கால்குலேஷன் போட்டோம்னா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அப்ப இப்ப நார்மல்ல இருந்து திருப்பி ஒரு குரோத்தை நோக்கி போகுது அப்படிங்கிறத பாக்குறோம். ஒன் இயர்ல மாத்திரமே இருபத்தி ஏழு பர்சன்ட் நமக்கு கிடைச்சிருக்கு அப்படிங்கிறதையும் புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அப்ப இந்த இடத்துல நார்மலைஸ் ஆனது இந்த இடத்துல லேசா ஒரு குரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கோ அப்படிங்கிறத நம்ம வந்து பாக்குறோம். இந்த இடத்துல நம்ம பார்க்கக்கூடிய நிலையில இருக்கிறோங்கிறத பார்ப்போம். அடுத்த வருஷத்துக்கு இது கொஞ்சம் மேலே ஏறுச்சு அப்படின்னு சொன்னா நல்லா இருக்கும். சரி, இப்ப வித்தின் the year இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா ஓவராலா ஹாஃப் இயர்லி பார்க்கும்போது ரெண்டு குவார்டரோடைய ரிசல்ட்டையும் சேர்த்து ஹாஃப் இயர்லின்னு பார்க்கும்போது மைனஸ் ஃபோர் பர்சன்ட். அப்ப இங்க வந்து ஆனுவலைஸ்டா இருபத்தி ஏழு பர்சன்ட் இருந்தது, இங்க வந்து ஆஃப் இயர்லியில மாத்திரமே மைனஸ் ஃபோர் பர்சன்ட் ஆயிருச்சு. பாக்கி வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ரெண்டு குவார்டருடைய ரிசல்ட், அதாவது ஃபர்ஸ்ட் அண்ட் செகண்ட் குவார்டர் முடிஞ்சு தேர்ட் அண்ட் ஃபோர்த் குவார்டருடைய ரிசல்ட்டை நம்ம சேர்த்து பார்த்தோம். பார்க்கும்போது இதெல்லாம் தாண்டி மேலே வந்துச்சுனாக்க அடுத்த வருஷத்துக்கு இது சஸ்டெயின் ஆகும். கொஞ்சம் அது நல்ல பாசிட்டிவ் ஃபிகர் இது வந்து மூவ்மெண்ட் கொடுக்குற வரைக்கும் இதாகும், சஸ்டெயின் ஆகும் க்ரோத்து. அப்படி இல்லை அப்படின்னு சொன்னா அப்படியே செக்டார் எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன் கீழே அடிச்சு விட்டுருவாங்க. அதனால குவார்டர்லி மூவ்மெண்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். இப்போ குவார்டர்லி சேஞ்ச் வந்து பார்த்தோம்னாக்க இங்க வந்து மூணு புள்ளி நாற்பத்தி அஞ்சு அப்படின்னு இருக்கு. அப்ப இது வந்து ஹாஃப் இயர்லியில நாலு, இந்த ஒரு குவார்டர்ல மாத்திரமே இதோட நைன்டி பர்சன்ட் மைனஸ் வந்து இந்த ஒரு குவார்டர்ல மாத்திரமே தான் இருக்கு. அப்ப அடுத்த குவார்டருக்கு இது வந்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ணினா அப்படின்னு சொன்னா மூவ்மெண்ட் நல்லா இருக்கும். இந்த சேஞ்சுங்கிறது வந்து ப்ரைஸ் மூவ்மெண்ட் ஹாஃப் இயர்லியில அவ்வளோ இறக்கிட்டு குவார்டர்லியில பெருசா இறக்கிட்டு இந்த மந்த்லி பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இந்த மந்த் மார்ச் மாசத்துக்கு பார்த்தோம்னாக்க இங்க மைனஸ் ஆனதை இங்க பிக்கப் பண்ணி கொண்டு வரான். அப்ப சப்சிக்வெண்டா இது மேலே எடுத்துட்டு போறதுக்கான வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு நம்ம நம்புறோம். இந்த ஃபிகருங்கிறது வந்து ப்ரைஸ் மூவ்மெண்ட்டு, இந்த ஃபிகர் வந்து இதுவும் வந்து ப்ரைஸ் மூவ்மெண்ட்டு. இங்க இருக்கிறது வந்து நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க அவங்களுடைய ப்ராஃபிட்டபிலிட்டி அண்டு ரெவென்யூவை பார்க்குறோம். ஸோ அந்த டிஃப்ரென்சியேஷன் புரியும் போது தான் மூவ்மெண்ட் எங்க கொண்டு போகுது. அப்போ அவன் வந்து அடுத்தடுத்த குவார்டர் போன குவார்டருக்கு இது வந்து நெட் ப்ராஃபிட் கம்மியாக வந்துச்சு, அதனால குவார்டர்லி சேஞ்சஸும் வந்து பார்த்தோம்னா பெரிய லெவலில் மைனஸ்ல போயிருச்சு. சப்சிக்வெண்ட்டாக இப்போ குவார்டர்லியில் ரிசல்ட் ஃபோர்த் கம்மிங் குவார்டருக்கு கொஞ்சம் பாசிட்டிவாக இருக்கிற மாதிரி தெரியுது. அதனால மூவ்மெண்ட்டை பிக்கப் பண்ணி கொண்டு போயிருக்கிறான். வீக்லியில பார்த்தோம் அப்படின்னு சொன்னா மூவ்மெண்ட் வந்து ஆறு புள்ளி முப்பத்தி ஒன்பதுங்கிற லெவல்ல இவன் பிக்கப் பண்ணி கொண்டு போயிருக்கிறான் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். இப்ப வீக்லி முடிஞ்சு டெய்லி பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஒன்னு புள்ளி முப்பத்தி ரெண்டு இன்னும் பாசிட்டிவா தான் இருக்கு. இது ப்ளூ கலர்ல வந்துருச்சு அப்படின்னு சொன்னா இது கரெக்ஷனுக்கு வந்தாலும் இந்த செக்டார் கரெக்ஷனுக்கு வந்தாலும் வரும் அப்படிங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். இப்ப இந்த செக்டார்ல நமக்கு இருக்கக்கூடிய இண்டஸ்ட்ரி பார்த்தோம்னா ரெண்டு இண்டஸ்ட்ரி, ஒன்னு ஃபார்மஸ்டிக்கல் இண்டஸ்ட்ரி, இன்னொன்னு பயோடெக்னாலஜி இண்டஸ்ட்ரி. இப்ப ஃபார்மஸ்டிக்கல் இண்டஸ்ட்ரிக்கு வந்து ஸ்கோர் பார்த்தோம்னாக்க இண்டஸ்ட்ரி ஸ்கோர் ஐம்பத்தி அஞ்சு, பயோடெக்னாலஜிக்கு ஐம்பது இருக்கு. ஸோ ஐம்பது ஐம்பதுங்கிறது நம்ம கன்சிடரேஷன் லிஸ்ட்டு, ஐம்பத்தி அஞ்சுங்கிறது கொஞ்சம் வெயிட்டட் லிஸ்ட், கொஞ்சம் நம்ம வந்து யோசிக்கக்கூடிய லெவலில் வெயிட்டாக இருக்கு அப்படிங்கிறத கம்பேர் இது பண்ணும்போது பார்க்குறோம். ஸோ இப்போ பயோடெக்னாலஜியை காட்டிலும் ஃபார்மஸ்டிக்கலோடைய வெயிட்டேஜ் கூட இருக்கு மூமெண்ட்ல அப்படிங்கிறத புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். இப்போ இது ரெண்டு இண்டஸ்ட்ரிங்கிறதுனால சைமல்டேனியஸாக நம்ம கம்பேரிசன்ஸ் கொண்டு வந்துடலாம். நம்பர் ஆஃப் கம்பெனிஸ் வந்து பார்த்தோம்னா ஃபார்மஸ்டிக்கலில் நூற்றி தொண்ணூற்றி ஒன்று இருக்குது, பயோடெக்னாலஜியில் ஒம்பது இருக்குது. பிஇ பார்த்தோம்னாக்க பயோடெக்னாலஜி பயோடெக்னாலஜியில் நாற்பத்தி ஒம்பது, ஃபார்மஸ்டிக்கலில் முப்பத்தி ஒம்பது, ரெண்டுமே எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். அதுல கொஞ்சம் கம்மியான எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன்ல இருக்கிறதுங்கிறது பார்த்தோம்னா ஃபார்மஸ்டிக்கல். அப்போ பயோடெக்னாலஜியா ஃபார்மஸ்டிக்கலா அப்படின்னு சொன்னாக்க பிஇ ரேஷியோ பிரகாரம் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் நம்ம ஃபார்மஸ்டிக்கலுக்கு கொடுக்குறோம். க்ரோத் ஆஸ்பெக்ட்ல பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க பயோடெக்னாலஜிக்கு க்ரோத் ஆஸ்பெக்ட்ல பிஇயோட க்ரோத் கூட இருக்கு. அதே சமயத்துல இவனுக்கு ஏழு, பயோடெக்னாலஜிக்கு ஏழு இருக்கு, இவனுக்கு அஞ்சு இருக்கு. ஒரு ரெண்டு பாயிண்ட் வித்தியாசத்துல பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க ஃபார்மஸ்டிக்கல் கம்மியா இருக்கு, க்ரோத் ஆஸ்பெக்ட்ல கம்மியா இருக்கு. ஆனா எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன்ங்கிற ஆஸ்பெக்ட்ல ஃபார்மஸ்டிக்கல் இது ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணும்போது ஃபார்மஸ்டிக்கல் அட்வான்டேஜ்ல இருக்கு. அதே சமயத்துல பிபி பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க ஃபார்மஸ்டிக்கல் வந்து கொஞ்சம் எக்ஸ்பென்சிவா போயிருச்சு, பயோடெக்னாலஜியை பொறுத்த வரைக்கும் ஸ்கோப் இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம்.
ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி ஆர்ஓஇ பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஃபார்மஸ்டிக்கலுக்கு தான் அட்வான்டேஜ் கூட இருக்கு, பதினேழு இருக்கு. பயோடெக்னாலஜியில் ஆர்ஓஇ கம்மியாக இருக்கு. அதனால இதோடைய மூவ்மெண்ட் கொஞ்சம் ஸ்லோவானாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. கேபிட்டல் எம்ப்ளாய்டா இருக்கட்டும், அதுவும் வந்து ஃபார்மஸ்டிக்கல்ல இருபது புள்ளி தொண்ணூற்றி ஒம்பது இருக்கு. அதனால அதுக்கு தான் அட்வான்டேஜ். பயோடெக்னாலஜியில் பன்னெண்டு இருக்கு. அதே மாதிரி ரிட்டர்ன் ஆன் அசெட்டும் ஃபார்மஸ்டிக்கல் தான் பதினொன்று புள்ளி எழுபத்தி ஏழு ஹையா இருக்கிறான். ரிட்டர்ன் ஆன் அசெட்ல பயோடெக்னாலஜியில் கம்மியாக தான் இருக்கிறான். அப்ப நமக்கு வந்து வேல்யூஷன் ஆஸ்பெக்ட்ல ரெண்டுமே எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். அதுல ஃபார்மஸ்டிக்கல் கொஞ்சம் பெட்டரா இருக்கு அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல எடுத்துக்கிறோம். ஸோ அப்போ இந்த இடத்துல பயோடெக்னாலஜியில எதெல்லாம் டூ எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன், கொஞ்சம் ஹை எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் இருக்கோ அவங்களுக்குலாம் க்ரோத் கம்மியா இருக்கு, ரெவென்யூ இந்த ஆஸ்பெக்ட்ல க்ரோத் கம்மியா இருக்கு, நெட் ப்ராஃபிட் க்ரோத் கம்மியா இருக்கு அப்படின்னு சொன்னா அது கொஞ்சம் டீப் கரெக்ஷனுக்கு போயிட்டு இங்கே ஃபார்மஸ்டிக்கல்ல எது எதுக்கெல்லாம் ஸ்கோப் இருக்கோ அந்த கம்பெனிஸ்க்கு எல்லாத்துக்கும் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். இப்போ இவனுடைய ப்ராஃபிட்டபிலிட்டி பார்த்தோம் அப்படின்னு சொன்னா பயோடெக்னாலஜியில் ஹை ப்ராஃபிட்டபிலிட்டி இருக்கு, அதே சமயத்தில் எண்பத்தி ஆறு இருக்கு. ஃபார்மஸ்டிக்கல் பார்த்தோம்னா இருபத்தி அஞ்சு தான் இருக்கு. ப்ராஃபிட்டபிலிட்டி கம்மி தான். ஆனால் அவனுக்கு ஃபார்மஸ்டிக்கலுக்குன்னு நம்ம யோசிக்கிறோம், மார்க்கெட்டிங் வரைக்கும் ஃபீல்டு வரைக்கும் அவன் கொண்டு போய் சேர்க்கணும், அதனால எக்ஸ்பென்ஸ் கூட, அதனால ப்ராஃபிட்டபிலிட்டி வந்து கொஞ்சம் பயோடெக்னாலஜியை கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஆனால் அவன் அவன் இல்லைன்னா மார்க்கெட்டில் வேற எதுவும் பண்ண முடியாது. சரி, இது ஆனுவலைஸ்டு. இயர் ஆன் இயர்னு வரும்போது பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு பர்சன்ட் வந்து பயோடெக் இது ஃபார்மஸ்டிக்கல் வந்து பாசிட்டிவாக வச்சுட்டு லீடு எடுக்கிறான். அதே சமயத்தில் பயோடெக்னாலஜியில் எண்பது பர்சன்ட் கம்மியாயிருச்சு. ஆனுவலைஸ்டாக இவன் போன வருஷத்துக்கு என்ன எடுத்திருந்தானோ அது இந்த குவார்டர்லயே மொத்தத்தையும் காலி பண்ணிருச்சுங்கிறத புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். தென் சப்சிக்வெண்ட்டாக நெட் ப்ராஃபிட்டோட க்ரோத்து கியூ டு கியூன்னு பார்க்கும்போது ஃபார்மஸ்டிக்கல் மைனஸ்ல போயிருக்கு, ஆனால் ஃப்ராக்ஷன்ல இருக்கு. பயோடெக்னாலஜி பாசிட்டிவா இருந்தாலும் இவனுக்கு இயர் ஆன் இயர் க்ரோத்தில் பார்க்கும்போது, குவார்டர்லியில இயர் ஆன் இயர் க்ரோத்தில் பார்க்கும்போது மொத்தத்தையும் அதை சாப்பிட்டுருச்சு. இனிமே இவன் மேலே மேலே ஏறி கொண்டு வரணும். இவன் இதே நிலைக்கு போனா கூட மூணு குவார்டர் ஆகுங்கிறதையும் புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அப்புறம் ரெவென்யூ க்ரோத்துன்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஃபார்மஸ்டிக்கல் லீடு எடுக்குது. அதுக்கப்புறம் ரெவென்யூ க்ரோத் கியூ டு கியூன்னு வரும்போது பயோடெக்னாலஜி லீடு எடுத்தாலும் ஃபார்மஸ்டிக்கல் சிக்னிஃபிகண்டாக பாசிட்டிவாக தான் இருக்கு. Revenue growth annual year on இயர்னு பார்க்கும்போது பயோடெக்னாலஜி தான் முப்பது பர்சன்ட் எடுக்கிறான், இவன் வந்து பதினொன்னுன்னு இருக்கிறான் அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ஸோ ரெவென்யூ க்ரோத் வந்து பார்க்கும்போது ஃபார்மஸ்டிக்கலுக்கு கம்மியாக இருக்கு, ஆனால் ப்ராஃபிட்டபிலிட்டி கொஞ்சம் கூட இருக்குங்கிறதையும் புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ இதுல நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஓவராலா நம்ம பார்க்கும்போது இந்த செக்டார் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன்ல இருக்கு. இதுல ஆல்ரெடி எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனான கம்பெனிஸ் சப்சிக்வெண்டா க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இல்லை, இல்லாட்டி க்ரோத் வந்து டிக்ளைன் ஆகுது அப்படின்னு சொன்னாக்க, அதாவது ப்ராஃபிட்டபிலிட்டி அண்ட் வேல்யூ இது வந்து நமக்கு ப்ராஃபிட்டபிலிட்டி அண்ட் இபிஎஸ் வந்து கொஞ்சம் டிக்ளைன் ஆகுற மாதிரி இருக்கு அப்படின்னு சொன்னா அது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கரெக்ஷன், டீப் கரெக்ஷன் போயிட்டு அங்க இருக்கக்கூடிய அன் கொஞ்சம் வேல்யூவேஷன் வந்து ஃபேராக இருக்கக்கூடிய கம்பெனிஸ் க்ரோத் ஆஸ்பெக்ட்ல பாசிட்டிவாக இருந்துச்சுன்னா அதுக்கு லீடு எடுக்க வாய்ப்பு இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள வச்சுக்கிட்டு இப்போ இவனோட டென் இயர்ஸ் சேஞ்சஸ்ல நம்ம பார்ப்போம். பயோடெக்னாலஜி இதுவும் ஆல்மோஸ்ட் ஈக்குவலாக தான் இருக்கு. ஆனால் டென் இயர்ஸ்ல டென் இயர்ஸ்ல ரெண்டு ஆல்மோஸ்ட் ஈக்குவலாக தான் இருக்கு. இரநூத்தி எண்பத்தி ஒன்பது, இரநூத்தி தொண்ணூத்தி ஒன்று இருக்கு. ஃபைவ் இயர்ஸ்ல பார்த்தோம் அப்படின்னு சொன்னா முன்னூத்தி நாற்பத்தி ஒண்ணுன்னு ஃபார்மஸ்டிக்கலுக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இவன் தான் ஃப்ரண்ட் ஃப்ரண்ட் எண்ட்ல கொரோனா ட்ரீட்மெண்ட் பண்ணவே. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா த்ரீ இயர்ஸ்ல ஹண்ட்ரட்னு வந்திருக்கு, டூ இயர்ஸ்ல ஹண்ட்ரட் அண்ட் செவன்டீன்னு அப்படியே இங்க குறைஞ்சது கொஞ்சமா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ ஒன் இயர் ஆவரேஜ் இருபத்தெட்டு பர்சன்ட் இருக்கு. இது சப்சிக்வெண்டா இது மேலே ஏறப்போகுதா அப்படின்னு பார்க்கணும். ஹாஃப் இயர்லியர்ல மைனஸ் போயிருக்கு, குவார்டர்லிலையும் அந்த மைனஸ் வந்து வந்திருக்கு. அப்போ ஓவராலா ஹாஃப் இயர்லியில ஒரு குவார்டர்லி அந்த ரெண்டு போயிட்டு தேர்ட் குவார்டர்லையும் மைனஸ் கொஞ்சம் வந்திருக்குங்கிறத புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். ஸோ இப்போ ஃபோர்த் குவார்டர்ல பாசிட்டிவா இந்த ரெண்டுத்துக்கும் சேர்த்து நமக்கு வந்து ஆறுன்னு கிடைக்குது அப்படின்னு சொன்னா ஏழு பர்சன்ட் க்ரோத்து கொடுத்தா அப்படின்னு சொன்னோம்னாக்க இது போன தடவையை காட்டிலும் இந்த இருபத்தி எட்டுங்கிறத தாண்டி இது மேலே போறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள வச்சுக்குவோம். இந்த செக்டார்ல நம்மளுடைய ஃபில்டர் ஆப்ஷன் பிரகாரம் நமக்கு வந்து மொத்தம் முப்பத்தி நாலு கம்பெனிஸ் லிஸ்ட் ஆயிருக்கு. அது என்ன இருக்குங்கிறத லிஸ்ட்ல என்னென்ன இருக்குங்கிறத பார்த்துருவோம். ஆரம்பத்துல நம்ம பார்க்குறோம், இந்த லிஸ்ட்ல இருக்கிறது இண்டெக்ஸ்ல இருக்குன்னு வச்சுக்கோ, NIFTY ஃபிஃப்டில இருக்கிறதோ, மிட் கேப்ல இருக்கிறதோ, ஸ்மால் கேப் ஃபைவ் ஹண்ட்ரட் அதாவது ஸ்மால் கேப்ல இருக்கிறதோ, அதுல இருக்கக்கூடிய கம்பெனிஸ்லாம் மெஜாரிட்டி நம்ம வந்து ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் வீடியோ போட்டிருப்போம், அதை நம்ம பார்த்துக்கலாம். அதுல இல்லாத கம்பெனிஸ் யாருக்காவது இதுக்கு நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் யாருக்காவது தேவைப்பட்டுச்சு அப்படின்னு சொன்னா சப்சிக்வெண்டா அனலைஸும் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து என்னென்ன கம்பெனிஸ் பார்க்கலாம். அது வந்து அந்த அதே ரேங்க்ல தான் நான் படிக்கிறேன். Venus Remedies, Phar Drugs Chemicals, Bal Pharma, Zydus Life Science, S M S Pharmaceuticals, Alkem Laboratories, Lactose, Dennis Chemis Chemical Chem Lab, Quality Pharma, Aurobindo Pharma, Cipla, Ind Shift Laboratories, Copron, Natco Pharma, Alpha Laboratories, Klitsch Drugs, Morepen Laboratories, Coral Laboratories, Janpart Pharma, Vasundhara Rasayans, Jagsonpal Pharma, B D H Industry, Godavari Drugs, S M S Life Science, Aarti Pharma Labs, Caplin Point Labs, Granules, Lincoln Pharma, Doctor Reddy, Pharnext Lab, Genex Laboratories, Indigo Indoco Remedies, Marksans Pharma, Sigachi Industries. இதில் சிகாச்சி இண்டஸ்ட்ரீஸும் ஆமாம், அது இப்போ தான் ரீசெண்டாக பார்த்தோம். இதெல்லாம் நமக்கு வந்து லிஸ்ட்டாக இருக்கக்கூடிய கம்பெனி. இதில் வந்து அந்த இண்டெக்ஸில் இருக்கிறது ஆல்ரெடி இண்டெக்ஸில் லிஸ்ட்டாக இருக்கக்கூடிய லிஸ்ட்டில் இருக்கக்கூடிய இண்டெக்ஸ் லிஸ்ட்டில் இருக்கக்கூடிய கம்பெனிஸ் நம்ம ஆல்ரெடி பெரும்பகுதி பார்த்துருப்போம். எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனாக இருந்தால் கொஞ்சம் நம்ம இது பண்ணியிருப்போம். ஓரளவு ஸ்கோப் இருக்கக்கூடிய கம்பெனிஸ் ஆல்ரெடி நம்ம பார்த்துருப்போம். வேற ஏதாவது கம்பெனிஸ் வேணும் அப்படின்னு சொன்னாக்க ரிவ்யூஸ் நம்ம வியூஸ் பார்க்கும்போது நீங்கள் சப்ஸ்கிரைபர்ஸ் நீங்கள் கமெண்ட்ல போடுங்க, நம்ம அதையும் சேர்த்து நம்ம பார்க்கலாம். அநேகமாக தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.